அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குரு பெயர்ச்சியானது முக்கியமாக ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிக யோக பலன்களை செய்யும். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷப குருவாக இந்த ஆண்டு செயல்படுவார். அதில் யோகம் அடையும் ராசிகள் மேசம், ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம். இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்குமே வந்து தன்னோட ராசியோட அதிகமான தொடர்பை வந்து இந்த குரு அடையிறாரு. உதாரணத்துக்கு மேச ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் அவங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான ஒரு சிறப்பு பெற்ற குரு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல இருந்து தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு யோகத்தை தராரு. சென்ற ஆண்டுகள் நீங்க எந்தெந்த நல்ல விஷயத்துக்காக காத்திருந்தீங்களோ அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த வருடம் மிக சிறப்பாக நல்லபடியாக செய்து முடிச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு தராரு. அதனால இந்த மேச ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சியினால சிறப்பு பெற்றவர்களாகிறார்கள். அதே மாதிரி ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு ஜென்ம குரு அப்படிங்கிறத நம்ம மனசுல எடுக்காம ராசிக்கு லாபாதிபதியாகவும் அந்த குரு வராரு. அவரு தன்னுடைய ராசியிலிருந்து ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான பாவகங்களை தொடர்பு கொள்றார். ஒன்று, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த ஸ்தானங்களில் தொடர்பு கொள்றதுனால அவங்களுக்கு அந்த ஸ்தானங்கள்ங்கிறது மனைவி, குழந்தைகள், பாக்கியங்கள், சுக ஆரோக்கியம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால நிச்சயமா இந்த ரிஷப ராசிக்காரங்க வந்து அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்திக்குவாங்க. அதே நேரத்தில் சற்றே முயற்சி செய்தால் போதும், இது நடுக்கரணைக்கு நடக்கட்டும் அப்படின்னு மெத்தன போக்கா இருந்தீங்க இவ்வளோ நாளில். இப்போ சற்று முயற்சி செய்தாலே போதுமானது, நல்ல பலன்கள் உங்கள் கை மேலே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல யோக பலனாக அமையுது. அடுத்தது கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லாமல் இருந்தது. அட்டமஸ்தானத்தில் குருவும் ராகுவும் அது அந்த இடத்துல சனியின் பார்வையும் அப்படி இருந்ததுனால கொஞ்சம் துன்பங்கள் நிறையவே பட்டுட்டீங்க சென்ற ஆண்டுல. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாவது நம்மளுடைய ராசியை ஐந்தாவது பார்வையாக குரு பார்க்குறாரு. அது ரொம்ப விசேஷமானது. தைரிய வீரிய வெற்றி வீட்டையும் வந்து குரு பார்க்குறாரு. அது அதனினும் விசேஷமாக இரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணியம் அப்படின்ற இடத்த பார்வை செய்கிறாரு. அதனால இந்த கன்னிராசிக்காரங்க போன வருஷம் பட்ட துன்பத்துக்கெல்லாம் மருந்தா இந்த வருஷம் நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட பலனாக இந்த குரு கொடுப்பாரு. அடுத்தது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி வந்து தன அல்லது பாக்கிய அஞ்சாம் வீட்டு அதிபதியாகவும் அவர் தான் வர்றாரு. தன அதிபதியும் அவர் தான் வர்றாரு. அவர் ஏழாம் வீட்டில் நின்று நேரடியாக தன்னோட ராசியை பார்வை செய்யறது அவ்வளவு ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. சென்ற ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆறாம் வீட்டில் குரு மறைஞ்சிட்டாரு, எனக்கு பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கலையே அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க. இந்த வருஷம் உங்களுடைய காத்திருப்புக்கு கைமேல் பலன் உண்டு. ஆறாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டுக்கு ரிஷபத்துக்கு வந்த இந்த குரு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியவும் பார்க்குறாரு, உங்களுடைய தைரிய வீரிய வீட்டையும் பார்க்குறாரு. வேற எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். அடுத்தது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியாக, தைரிய வீரிய மற்றும் விரய வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான். எப்படி இருந்தாலும் நம்ம ராசிக்கு அஞ்சாவது வீட்டிலேருந்து நம்ம ராசியை சிறப்பு பார்வையாக பார்க்கறதுனால குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு வெற்றிகரமாக கிடைக்கும். அதில் நீங்கள் நல்ல ஒரு எல்லா விஷயமான நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்துக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு இதிலிருந்து தெரியுது. அதே மாதிரி அந்த குரு வந்துட்டு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்வை செய்வார், ராசிக்கு பதினொன்றாம் வீட்டையும் பார்வை செய்கிறாரு. இந்த ஏழரை பிடியிலிருந்து விடுதலையாகி அப்படி களைச்சி நிற்கிற உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக அருமையான பலன்களை கொடுக்கும். மற்ற ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய தசாபுக்தியை பொறுத்து ஒரு கலப்பு பலன்களை கொடுக்கறதுக்கு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி நன்னாளில் உங்களுடன் இந்த பதிவை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு நிறைய சந்தோஷம். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்துக்கள். உங்கள் ஜோதிடர் அம்பிகா கோபாலகிருஷ்ணன், மேச்சேரியிலிருந்து.